கஜசமரகம உதா கம்மானய இன்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது.
70 வீடுகளை கொண்ட கஜசமரகம உதா கம்மானிய திஸ்ஸமஹாராம தேர்தல் தொகுதியில் லுணுகம்வெகர பிரதேச செயலக பிரிவில் அமைக்கப்பட்டுள்ளது. வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் குறைந்த வட்டி வீடமைப்பு கடன் திட்டத்தினால் இந்த வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அமைச்சர் சஜித் பிரேமதாச இன்று தனது 50வது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் பங்கேற்புடன் இந்த கிராமம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது.
සෙනසුරාදා පටන් ගත්තේ හම්බන්තොට.
சனிக்கிழமை ஹம்பாந்தோட்டை ருகுணு பொருளாதார வலயம் மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை ஆரம்பித்தோம். இந்த பிறந்த நாளில் நேற்று மற்றும் ஒரு பரிசில் கிடைத்தது. அதுவே GSP plus வரிச்சலுகை. கைத்தொழிற்சாலை, துறைமுகம் மற்றும் ஏற்றுமதி கைத்தொழிலுக்கு ஐரோப்பாவில் பலம் பெற்ற 500 மில்லியன் கொண்ட சந்தையொன்று கிடைத்துள்ளது. அதன் மூலம் நாம் பலனை அடைந்து கொள்ள வேண்டும். GSP பிளஸினால் பிரயோசனமில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறுவதை நான் கண்டேன். அது இல்லாமல் செயற்பட முடியும் என்று கூறியுள்ளார். ஏன் இவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்? மைத்ரிபால சிறிசேனவை பொது வேட்பாளராக நிறுத்தி தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைத்தமையினாலேயே இதனை எமக்கு பெற்றுக்கொள்ள முடிந்தது.
රාජ්‍ය තාන්ත්‍රික ක්‍රමෝපායන් උපයෝගී කරගෙන.
இராஜதந்திர முறைகளை பயன்படுத்தி செயற்படும் போது நமக்கு ஒரு தொழிற்சாலை அல்ல, ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் உருவாகின்றமை தொடர்பில் எனது பிறந்த நாளில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது தாய்நாட்டிற்காக நல்லாட்சி அரசாங்கம் GSP plus வரிச்சலுகையை பெற்றுக் கொண்டுள்ளது என்பதை நான் பெருமையுடன் கூறுகின்றேன்.